மத்திய இடைநிலை கல்வி வாரியமான சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் சில வாரங்களுக்கு முன்பு நடைபெற்று முடிந்தது. தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதியவர்களுக்கான முடிவுகள் இன்று மே பதிமூன்றாம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த முடிவுகளின்படி பனிரெண்டாம் வகுப்பில் ஒட்டுமொத்தமாக எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதேபோல் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளியிடப்பட்டுள்ளன. இதில் தொன்னூற்று மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். குறிப்பாக திருப்பூர் திருமுருகன்பூண்டி பகுதியில் உள்ள ஏ கே ஆர் அகாடமி பள்ளி மாணவி ஸ்ரீமதி நானூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். பிசினஸ் ஸ்டடீஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடப்பிரிவுகளில் நூறு மதிப்பெண்களும், இங்கிலீஷ், எக்கனாமிக்ஸ், அக்கவுண்டன்சி ஆகிய பாடப்பிரிவுகளில் தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்களும் என மொத்தம் நானூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இந்த பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு எழுபத்தி எட்டு பேரும், பத்தாம் வகுப்பு பொது தேர்வு தொன்னூற்று ஆறு பேரும் எழுதிய நிலையில் அனைவரும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக ஸ்ரீமதி என்ற மாணவி ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். பிசினஸ் ஸ்டடீஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடப்பிரிவுகளில் நூறு மதிப்பெண்களும், இங்கிலீஷ், எக்கனாமிக்ஸ், அக்கவுண்டன்சி ஆகிய பாடப்பிரிவுகளில் தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்களும் என மொத்தம் நானூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அதிக மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவியை பள்ளியின் தாளாளர், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவரும் பாராட்டினர். மேலும் பள்ளி வளாகத்தில் மாணவிகளுக்கு கேக் வெட்டி ஊட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாணவி ஸ்ரீமதி கூறுகையில், தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் உறுதுணையாக இருந்ததாகவும் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியவர், பாடங்களை பயமின்றி புரிந்து படித்தால் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும் என்றும், அடுத்த கட்டமாக சார்ட்டர்ட் அக்கவுண்ட் படிப்பதற்கு விருப்பம் உள்ளதாகவும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
என் பேர் வந்து ஸ்ரீமதி. நான் திருப்பூர்ல ஏகேஆர் அகாடமி ஸ்கூல்ல டுவெல்த் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. நான் four ninety seven out of five hundred score பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ அவங்கள thank பண்றேன். And school management, correspondent sir, principal sir, A O sir எல்லாரும் ரொம்ப என்கரேஜிங் அண்ட் சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அஹ், பெரிய thanks. And ஆப்வியஸாக எல்கேஜிலேருந்து இங்கே படிச்சனால எல்லா டீச்சர்ஸுமே ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தாங்க. So L K G to twelfth standard வரைக்கும் இருந்த எல்லா டீச்சர்ஸ்க்கும் thanks. And next வந்து நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகணும்னு இருக்கேன். ஸோ அதுக்கேற்ற டிகிரிஸ் பர்சியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்.